வணக்கம், APEX IAS ACADEMY தென்காசியிலேருந்து ராமசுப்ரமணியன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். என்னென்ன எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வருது, அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். பட் இந்த வீடியோ அதுக்காக இல்லை, இது எங்களுடைய அகாடமியோடைய ப்ரொமோஷனுக்காக பண்ணுறோம். 1 year course for government job. எதனால் 1 இயர்? நிறைய பேருக்கு இருக்கும், ஏன் ஒரு வருஷம் படிக்கணும்? அதுக்கு முன்னாடியே படித்து வேலைக்கு போக முடியுமா? 3 மாசத்தை படிச்சுட்டு வேலைக்கு போயிடலாமா அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். எதனால ஒரு வருஷம் வைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கொஷின்ஸ் அரைஸ் ஆகலாம். ஏன் சார் 2 மாதம் 3 மாதம் படித்து பாஸ் பண்ண முடியுமா? முடியுமா அப்படின்னா முடியும். அது சில எக்ஸப்ஷனல் கேஸ். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் ஒரு ஆர்டினரி ஸ்டூடெண்ட்ஸால 3 மாசத்துல எக்ஸாம் கிளியர் பண்ணி வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வராது. ஸோ அப்ளிகேஷன் டு அப்பாயின்மெண்ட் எவ்வளோ டைம் ஆகும்? ஸோ பட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ரூல் படி மினிமம் 6 மாசத்துலேருந்து 9 மாதம் அவங்க டைம் கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் ப்ராசஸ் ஆகுது. ஏன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வச்சு எக்ஸாம் காண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட் போட்டு கவுன்சிலிங் போட்டு அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் 1.5 வருஷம் ஆகுது. அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சில நேரத்தில் சீக்கிரமாகவும் ரிசல்ட் போடுறாங்க. பட் கவர்மெண்ட்டுடைய மெத்தடு படி அப்ளிகேஷன் டு அப்பாயின்மெண்ட், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் டு அப்பாயின்மெண்ட், அப்ளிகேஷன் இல்லை அட்வர்டைஸ்மெண்ட். அப்படின்னா நம்ம ஒரு 1 இயர் கோர்ஸ் எடுத்துக்கலாமா? இதில் எதனால 1 இயர் கோர்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். So APEX IAS ACADEMY Tenkasi 1 year course for government job. இதில் நிறைய லிஸ்ட் கொடுத்துருக்கேன். அவர் கோர்சஸ் அப்படின்னு கொடுத்து யூபிஎஸ்சி கொடுத்துருக்கேன், bank, SSC, railway, TNPSC, Tamil Nadu state uniform service recruitment board, TN forest, TRB, army, navy, air force, coast guard, இந்த மாதிரி நிறைய பேர்லாம் கொடுத்துருக்கோம். இதில் சேர்க்காதது நிறைய இருக்குது. ரெகுலராக நம்ம ஒரு வருஷத்துக்கு எத்தனை எக்ஸாம் நடக்கும், எல்லா எக்ஸாமும் எழுதணும். ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே எலிஜிபிள் இருக்கும். அப்படின்னா நம்மளுடைய அட்டம்ப்ட் கொடுத்துட்டே இருக்கணும். நிறைய பேருடைய மென்டாலிட்டி என்னன்னா எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணணும், அப்படி கிடையாது. காலேஜ் எக்ஸாமோ ஸ்கூல் எக்ஸாமோ அது வேற வித்தியாசமானது, இதுல இருந்து அது டோட்டலி டிஃபர் ஆகும். இங்கே அப்படி கிடையாது. அங்கே வந்து 95% குவாலிஃபைடு அப்படின்றோம், 5% குவாலிஃபைடு கிடையாது. ஆனால் இங்கே அதுக்கு நேர் எதிர்மாறாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா 98% ஃபெயில்டு, ஒன்லி 2% மட்டும் குவாலிஃபைடு. எதனால் அப்படின்னா அதோடைய வேக்கன்சியை பொறுத்து. ஒரு வேக்கன்சிஸ் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்பாங்க. அது ஜஸ்ட் 0.1% கூட இருக்கலாம், 2% இருக்கலாம், 3% இருக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸாமினேஷனை ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம ஜஸ்ட் ஒரு 1 இயர் கோர்ஸ் மாதிரி எடுத்துக்கணும். கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லுவாங்க, கைடன்ஸ் இல்லாமல் நாங்கள் படிச்சிருந்தோம் சார். அப்படிலாம் இல்லை, கைடன்ஸ் இல்லாமல் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாது. கைடன்ஸ் மீன்ஸ் நீங்கள் கோச்சிங் சென்டரில் வந்து படித்து பாஸ் பண்ணீங்க அப்படி சொல்லலை. ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணணும் இல்லை அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணணும்னா முதல்ல நம்ம ஒரு ஜீரோவாக இருக்கும். அப்படின்னா என்ன பண்ணுவோம் முதல்ல அப்படின்னா நிறைய யூடியூப் வீடியோ நிறைய வருது, என்னென்ன பரீட்சைகள் வருது, என்ன நோட்டிஃபிகேஷன் வருது, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நிறைய புத்தகங்கள், என்ன புத்தகங்கள்லாம் படிக்கணும். அது போக நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்களா, இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கேதர் பண்ணுவோம். அதுதான் கைடன்ஸ், யாரோ ஒன்றும் கிடையாது. இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்ல வந்தீங்கன்னா ஜஸ்ட் 1 ஹவர்ல எல்லா டீட்டெயில்ஸும் 100% டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். முதல் நாள் கிளாஸ்லேயே என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி படிக்கணும், எவ்வளோ நாளுக்குள்ள நம்மளால வேலைக்கு போக முடியும், எல்லா டீட்டெயில்ஸும் வித்தின் 1 ஹவரில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் நீங்களாக கலெக்ஷன் பண்ணீங்கன்னா ஒரு 3-4 மந்த்ஸ் வரைக்கும் ஆகும். அது போக உங்களுக்கு குழப்பமா இருக்கும், எந்த பரீட்சை எழுதலாம், டிஎன்பிஎஸ்சி எழுதலாமா, பேங்க் எழுதலாமா, யூபிஎஸ்சி எழுதலாமா, ரயில்வே பரீட்சை எழுதலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்துகிட்டே இருப்பாங்க. நாங்கள் அதனால தான் எல்லா எக்ஸாமுக்கும் சேர்த்து ஒரே கோர்ஸாக போட்டிருக்கோம். முதல்ல foundation course 3 months or 4 months, அதுக்கப்புறம் என்ன பரீட்சை வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறோம். இதுதான் எங்களுடைய basic foundation course plus exam orient training. எதனால் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் எக்ஸாமுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ ரயில்வே எக்ஸாம் நீங்கள் எழுதி வேலைக்கு போகணும் அப்படின்னா 5 வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா 2019 நோட்டிஃபிகேஷன் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. போன வருஷம் தான் எல்லாம் அப்பாயின்மெண்ட்லாம் போட்டு முடிச்சிருக்காங்க. அடுத்த நோட்டிஃபிகேஷன் 5 வருஷம் கழிச்சு வரும். அப்புறம் அந்த 5 வருஷம் கழிச்சு நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் டேட்டு முடிச்சு வச்சு ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆயிடும். அப்புறம் இந்த இடத்துல நம்ம மெயினாக திங்க் பண்ண வேண்டியது அப்படின்னா ரிசல்ட் சீக்கிரம் வரும். முதல்ல நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது உங்களுடைய எபிலிட்டி. எபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், எந்த சப்ஜெக்ட் நல்லா பண்ணுறோம், எந்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது டிசைட் பண்ணணும். ஆனால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. முயற்சி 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 தான். அப்படின்னா ஒரு நாள் நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன செய்வோம், சக்ஸஸ் ஆகும். அப்படின்னா இந்த எந்த பரீட்சை வந்தாலும் எலிஜிபிலிட்டி இருந்தால் நம்ம அப்ளை பண்ணணும், போய் அட்டன் பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ், அதாவது நம்ம வீட்டில் உட்காந்து ஒரு டெஸ்ட் எழுதுகிறோம், ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எழுதுகிறோம், ஒரு அகாடமியில் கொடுக்கக்கூடிய டெஸ்ட் எழுதுகிறோம். ஆனால் அதை விட ஒரிஜினல் எக்ஸாம் அதுதான் மெயின். அந்த ஒரிஜினல் எக்ஸாமை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு என்ன ஸ்டேஜில் இருப்போம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? ஸோ இப்போ ONE YEAR கோர்ஸுங்கிறது எத்தனை பரீட்சை சார் வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20+ எக்ஸாம் வரும். என்னென்ன பரீட்சைகள் வருது, ஒரு டிகிரி முடிச்சிருந்தா என்னென்ன பரீட்சைகள் வரும், அவங்க எந்த மாதிரி இந்த எக்ஸாமை வந்து நம்ம ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். யூபிஎஸ்சி அப்படி சொல்லக்கூடியது Union Public Service Commission. Union Public Service Commission. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான எக்ஸாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா UPSC. UPSC means Union Public Service Commission civil service exam அப்படி சொல்லுவோம். சிவில் சர்வீஸ் எக்ஸாம் முதல்ல அதுதான் நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா NDA, இப்போ கூட அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கு. அடுத்தது CDS, combined defence services சொல்லுவோம். அடுத்தது அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் சர்வீஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு மெயினாக இதில் வந்து நம்ம பார்க்குறது மெயின் பரீட்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியோடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் அதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மே மாதம் எக்ஸாம், நவம்பரில் மெயின், ஜனவரி பிப்ரவரியில் என்ட்ரி, திருப்பி அடுத்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ள அப்ப இதான் அதோடைய ப்ராசஸ். அப்படின்னா இதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம படிக்கணுமா அப்படின்னு படிச்சு வச்சுக்கணும். அப்படின்னா இது ஒரு பரிச்சாச்சு யூபிஎஸ்சியில் ஒன்று.
அடுத்து பேங்க் பரீட்சை. நிறைய பேருக்கு பேங்க் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இதில் எத்தனை பரீட்சைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக 3 + 3 + 3 + 2 3 + 2 கிட்டத்தட்ட 3, அடுத்த 3, அடுத்த 3, அடுத்த 3, அடுத்த 3. ஆனால் நார்மலாக நம்மளுக்கு ஒரு 8 எக்ஸாம் நம்மளுக்கு எலிஜிபிள் வரும். 8 எக்ஸாம். இந்த எக்ஸாம் எல்லாமே எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஜூன்ல இருந்து ஸ்டார்ட். எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நடக்கும். எது என்ன 3 3 3 3ன்னு கொடுத்துருக்கோம் அப்படின்னா பேங்க் பரீட்சையை பொறுத்த வரைக்கும் கிராமின் பேங்க், கிராம பேங்க், இதில் எஸ்ஓ, இஓ, அசிஸ்டன்ட் இதைத்தான் நம்ம போட்டிருக்கோம் 3 8. எஸ்ஓ இது இந்த ரெண்டுமே நம்மளுக்கு எலிஜிபிள் வரும். இதே மாதிரி 11 கவர்மெண்ட் பேங்கு, அது ஒரு 2. அடுத்தது SBI, SBI PO clerk SO. அடுத்தது ஆர்பிஐ, இதுவும் வரும். ஸோ எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு எத்தனை பரீட்சைகள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு யூபிஎஸ்சி பேங்க் ஒரு 10 எக்ஸாம். அடுத்தது எஸ்எஸ்சி, எஸ்எஸ்சியில் ஒரு 4 எக்ஸாம். எதெல்லாம் அப்படின்னா CGL, CHSL, MTS, SI, constable. So minimum ஒரு 4 எக்ஸாம். அப்படின்னா இது ஒரு 10, இது ஒரு 11, 15. ரயில்வே எக்ஸாம் வந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்தது டிஎன்பிஎஸ்சியில் ஒரு 3 எக்ஸாம். இது வந்து எனி டிகிரி அந்த மெத்தடில் சொல்கிறேன், ஒரு 4 எக்ஸாம். அடுத்தது டிஎன்எஸ்யூஆர்பி இதெல்லாம் நம்மளுக்கு எலிஜிபிள் இருக்குது, பட் அது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க போகலாம், இதெல்லாம் வராது. ஃபாரஸ்ட்டு இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால அதையும் நினச்சிருந்துக்கலாம், ஃபாரஸ்ட் கொடுத்துக்கலாம். அடுத்தது நேவி போவாங்க, ஆர்மி போவாங்க, எஸ் போவாங்க. 6 மந்த்ஸுக்கு ஒருக்க எக்ஸாம் இருக்கும். கோஸ்ட் கார்டில் கூட 6 மந்த்ஸ்க்கு ஒருக்க என்ன செய்யும் எக்ஸாம் இருக்கும். அப்போனா இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் எலிஜிபிள் வரும். சரி, இது போக என்ன பட்சம் வரும் அப்படின்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ESI, EPF, FCI, FSSAI, CSIR, அது போக டிஃபென்ஸில் இந்த மாதிரி பரீட்சைகள் வரும். அது போக இன்சூரன்ஸ், இப்போ கூட இன்சூரன்ஸ் எக்ஸாம் போட்டிருக்காங்க, அதில் பிஓ அசிஸ்டன்ட். இந்த மாதிரி வருஷத்துக்கு மினிமம் ஒரு 40லேருந்து 45 எக்ஸாம் வரும். எக்ஸாம் பேட்டர்ன் மேக்சிமம் ஃபவுண்டேஷன் ஒரே ஃபவுண்டேஷன். அப்புறம் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல என்ன பரீட்சை எழுதணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ரெண்டாவது பார்க்கக்கூடியது என்னது அப்படின்னா, என்ன சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன. மூணாவது ஸ்டடி மெட்டீரியல் என்ன கலெக்ட் பண்ணணும். நாலாவது அது கோ த்ரூ பண்ணணும். ஐந்தாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்தது ஸ்பீட் டெஸ்ட் எழுதணும். டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி பரீட்சைகளுக்கெல்லாம். இந்த பரீட்சைக்கெல்லாம், ரயில்வேக்கெல்லாம் டைம் ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா ஸ்பீட் அண்ட் அக்குரசி வேணும். அப்போ ஸ்பீட் அண்ட் அக்குரசி வேணும் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்பீடு தேவையில்லை. ஏன்னா அது டைம் நிறைய கொடுத்துருக்காங்க, கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா நெகட்டிவ் மார்க் போகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம ஒரு 1 இயர் கோர்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு கம்ப்ளீட்டாக போயிடலாம். ஏன்னா பேசிக்காக ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே 3 மாதம் ஆயிடும், 3 months ஆயிடும். ப்ளஸ் ஸ்பீடாக கொண்டு வர்றதுக்கு ஒரு 2 மாதம், 5 மாதம். அடுத்தது எக்ஸாம் ப்ராசஸ், நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் எழுதணும், அது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் வந்துடும். So at least continue preparation பண்ணால் மட்டும்தான் இங்கே நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா காம்படேட்டிவ் வேர்ல்டு இது, எல்லாரும் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த இடத்துல எதெல்லாம் நல்ல தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் வேணும். கொஞ்சம் மீன்ஸ் 30க்கான 30 கொஸ்டின்ஸுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 கொஸ்டினுக்காவது நம்ம ரைட் வாங்கணும். மேக்ஸ் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ப்ராக்டிஸ் அழகாக பண்ணி ஸ்பீட் டெஸ்ட் எழுதணும்னா 40க்கு 40 எடுக்கலாம், செண்டம் போடலாம் வித் நெகட்டிவ் மார்க்கோட. எங்கள் இன்ஸ்டியூட்டில் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஜாப்ல இருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா current affairs and general awareness. இது அன்றாட நியூஸ் பேப்பரை வாங்கி அது சில என்னென்ன கேட்பாங்கங்கிறத நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இந்த 1 இயர் கோர்ஸ்னால நீங்கள் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, தேர்வுகளை விரைவாக எழுதி வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. மற்ற எது டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தேவை, உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸ் இருக்குது, ரெகுலர் கிளாஸ் இருக்குது, ஈவினிங் கிளாஸஸும் பண்ணுறோம். ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸுக்கும் அட்மிஷன் போட்டுட்ருக்கோம். சப்போஸ் இந்த கோர்ஸ் பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் தேவை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ 18 இயர் ஆஃப் சர்வீஸ், 2006ல இருந்து கண்டினியூவாக நான் ஸ்டாப்பிங்காக ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைனிங் ஆகி பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. So the master for all competitive exams. இந்த பரீட்சை அந்த பரீட்சை அப்படிலாம் கிடையாது, எல்லா தேர்வுகளுக்கும் இங்கே நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கான எபிலிட்டியும் இருக்குது, எங்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எங்களை நம்பி கோர்ஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் சர்வீஸோட வெளியே போகலாம். அட்மிஷன் ப்ராசஸுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் இதை ஃபோன்லேயே எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். 9944257504 or 9444270837 or visit www.apex360.in. இது போக டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவாக போடுறோம். நோட்டிஃபிகேஷன்ஸ், என்னென்ன நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுதோ அந்த நோட்டிஃபிகேஷனை உடனே யூடியூப்பில் போடுறோம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆக்ஷன் விரைவாக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக ஃபைனல் இயர் படிக்கிறவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எல்லா பரீட்சைகளுக்கும் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சிஎஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, சிஎஸ்ஐஆர் இது எழுதலாம். சிடிஎஸ் எக்ஸாம் எழுதலாம். லாஸ்ட் இயர் ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு நிறைய முடிஞ்சிருக்குது, ஆஃப் கார்ட் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் ஒரு 3 இன்சூரன்ஸ் ஓப்பனில் இருக்குது. New India, United India Insurance, National Insurance, General Insurance, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இப்போ எக்ஸாம் ஓப்பனிங்கில் இருக்குது. எஸ்பிஐ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது அடுத்த வருஷத்துக்கான ஒரு ப்ரிப்ரேஷன் தான் இது. காலம் தாழ்த்தி பண்ணாதீங்க. ஃபைனல் இயர் படிக்கிறவங்க இப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் அடுத்த இயர்க்குள்ளே உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதர்வைஸ் நீங்கள் கோர்ஸ் முடித்து காலேஜில் ரிசல்ட் எல்லாம் போட்டு வந்தீங்கன்னா so time is not enough to clear the exam. அதனால் என்ன பண்ணுங்க, அட்வான்ஸாக இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த ப்ரிப்ரேஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு டைம் நிறைய கிடைக்கும். பேசிக் ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு பரீட்சையில் இல்லை நிறைய பரீட்சையில் என்ன செய்யலாம், நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அடுத்தது ஒரு 2-3 எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸு அட்வான்ஸாக கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா bank exam. So 1 year integrated coaching for bank exam, RRB, PO clerk SO, IBPS PO clerk SO, SBI PO clerk SO. So அந்த பேங்க் எல்லாமே சேர்த்து வருது பாருங்க. Tamil Nadu Gramin Bank, State Bank of India, Bank of India, UCO Bank, Bank of Baroda, Indian Bank, Union Bank of India, Central Bank of India, Indian Overseas Bank, Bank of Maharashtra, Canara Bank, Punjab National Bank. இந்த எல்லா பேங்குக்கும் சேர்த்து எக்ஸாம் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டே இருக்குது. அட்மிஷன் போட்டுட்டு இருக்கோம் ஆன்லைனில், ஆஃப்லைன் டெஸ்ட் சீரீஸ். 1/1/2024லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நியூ பேட்ச் வந்து அட்மிஷன் போட்டுட்ருக்கோம். இதில் சப்ஜெக்ட் எல்லாமே நம்ம கவர் பண்ணுறோம். Quantitative aptitude, test of reasoning, general English, general awareness, static GK, banking awareness, computer awareness இதில் பண்ணுறோம். Plus 1 year integrated coaching for TNPSC exam. TNPSC எக்ஸாமுக்கு ONE YEAR COURSE. இதெல்லாம் வரும்: Group 4, Group 1, Group 2, 2A, Forest Guard and other examination, Forest Guard and Watcher. இந்த எல்லா எக்ஸாமுக்கும் சேர்த்து ONE YEAR COURSE நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். அப்புறம் லேட்டஸ்ட்டாக வரக்கூடியது என்னது அப்படின்னா எஸ்எஸ்சியில் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வருது. தொடர்ந்து வீடியோ பாருங்க, நிறைய டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறது 14/2/2024, 13/3/2024ல் முடியுது. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வெரி ஷார்ட் பீரியடில் வச்சுருவாங்க. ஜூன் ஜூலையில் exam. Qualification any degree, final year படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் 20 to 25. அடுத்தது Staff Selection Commission Combined Higher Secondary Level Exam 2024. Lower Division Clerk, Junior Secretariat Assistant, Data Entry Operator, DEO, அது டிஓஇ DEO, for various ministry department offices of Government of India. Application open ஆகுது 2/4/24, 1/5/2024 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஒன் மந்த் ஓப்பனிங்கில் இருக்கும். எக்ஸாம் வந்து ஜூலை. குவாலிஃபிகேஷன் பாருங்க, +2. ஒரு காலேஜில் ஒரு 2 மாதம் 3 மாதம் லீவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கோர்ஸ் எடுத்து பண்ணலாம். காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளேயே வேலைக்கு போகலாம். ஏஜ் லிமிட் 18லேருந்து 27 வரைக்கும். ஸோ இதை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி கவர்மெண்ட் சர்வீஸ் போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய கோர்ஸ் டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய எக்ஸாம் வருது. ஸோ 2024 ஸ்டார்டிங்கில் இருக்கும். 2024 முடியறதுக்குள்ளேயே நம்ம பிளேஸ்மெண்ட் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் எஃபர்ட் ப்ளஸ் அகாடமியோடைய கைடன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அவங்களை அச்சீவ் பண்ணலாம். அதுக்கு தேவையான டெக்னிக்கல் விஷயங்கள், சின்ன சின்ன சீக்ரெட் விஷயங்களை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், கொஸ்டின்ஸ்க்கு எப்படி ஆன்சர் பண்ணணும், இதெல்லாமே எங்கள் இன்ஸ்டியூட்டில் சொல்லி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவும் தேவை அப்படின்னா எங்களை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். So admission process is going on. Fees பார்த்தீங்கன்னா 1 year course for all competitive exam 25,000. ஒவ்வொரு தேர்வுகளுக்கும் நீங்கள் தனித்தனியாக பணம் கட்டுறதை விட ஒரு 1 இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 25 எக்ஸாம் அப்படின்னா ஜஸ்ட் எக்ஸாம் ஃபீஸ் தான் நம்ம கட்டுறோம். ஒரு எக்ஸாமுக்கு 1000 ரூபாய் போட்டாலுமே 25,000 ரூபாய் ஆச்சு. ஆனால் மற்ற இன்ஸ்டிடியூஷனில் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் தனித்தனியாக ஃபீஸ் வாங்குறாங்க. கிராஸ் கோர்ஸ் மாதிரி போடுறாங்க, 3 months 4 months போடுறாங்க. திருப்பி டெஸ்ட் பேட்சுக்கு தனியாக பே பண்ணுவாங்க. இல்லை ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 50% ஆஃபர் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இல்லை புக்ஸு, டிஃப்ரெண்ட் புக்ஸு கோர்ஸ் புக்ஸை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்களுடைய மெத்தடு.